அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S UshaNandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, இந்தியாவின் முதல் பெண்களுக்கான பிசிஓஎஸ் சித்த மருத்துவமனை, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது கர்ப்பமாகிறத தடுக்கக்கூடிய, அதாவது குழந்தையின்மைக்கு காரணமாக இருக்கக்கூடிய சில ரசாயன பொருட்கள்லாம் என்ன, எந்த மாதிரி நம்ம அது உடல்ல சேருது, அதை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து எந்த விதமான ட்ரீட்மெண்ட் ஃபர்டிலிட்டிக்காக எடுத்தாலும் சரி, அது ஒன்று இயற்கையான முறைகள்ல இருக்கலாம், நேச்சுரல் ஃபர்டிலிட்டியா இருக்கலாம், இல்லை செயற்கையான கருத்தரிப்பு முறைகள் ஐயுஐ, ஐவிஎஃப், இக்ஸி இந்த மாதிரியான விஷயங்கள் கூட இருக்கலாம். ஆனா இது எல்லாத்துலேயுமே சில விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மள அறியாம சில தவறுகளும் செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் என்னங்கிறத பத்தி ஐடென்டிஃபை பண்ணி அதை கொஞ்சம் நம்ம வந்து தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளால எளிதில் தாய்மை அடைய முடியும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில முக்கியமா நம்ம பேச போறோம். இந்த ரசாயனங்களுக்கு பேரு நம்ம வந்து E D C, endocrine disrupting factors அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த மாதிரியான ரசாயன பொருட்கள் என்ன பண்ணும்னா, சிலது நம்ம ஹார்மோன்கள் மாதிரியே வேலை செய்யும், மிமிக் பண்ணும், நடிக்கும். சிலது அந்த ஹார்மோன்களுடைய செயலை தடுக்கக்கூடியதாக இருக்கும், சிலது அந்த செயல்களை மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்கும், சில அந்த வேலையவே இதுவே செய்யற மாதிரியும் இருக்கும், ரீப்ளேஸ் பண்ற மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியாக வேலை செய்யக்கூடிய இந்த கெமிக்கல் நம்ம என்னென்ன விஷயங்களை நம்ம உடம்புல மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தலையாய பிரச்சனை இன்னைக்கு வந்து குழந்தை பாக்கியம் தள்ளி போறதுக்கு இந்த இடிசின்னு சொல்லக்கூடிய எண்டோக்ரைன் டிஸ்ரப்டிங் ஃபேக்டர்ஸ் ஒரு காரணமா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு என்னன்னே தெரியல டாக்டர், ஆனா வந்து எல்லாம் ரெகுலரா இருக்கு, ஆனா என்னுடைய ஃபர்டிலிட்டி மட்டும் தள்ளி போகுது, எனக்கு எல்லா ஹார்மோன்ஸ் எல்லா ஸ்டடியும் நார்மலா இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய பேர் சொல்ற விஷயமா இருக்கு. ஸோ அவங்க எல்லாம் வந்து இந்த இடிசியை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி அதை எந்தெந்த விதத்துல நம்ம சேர்த்துக்கிறோமோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஆண்களுடைய உயிரணுக்களுடைய செயல்திறனை பாதிக்கக்கூடியதாகவும் பெண்களுடைய கருமுட்டை வளர்ச்சியை பாதிக்கக்கூடியதாகவும் இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து புற்றுநோய் ஒரு பெரிய காரணமா இருக்கு இல்லையா? அதுல குறிப்பா ஆண்களுக்கு வந்து விரைப்பையில புற்றுநோய் வர்றதும் பெண்களை பொறுத்த வரைக்கும் கருப்பை மார்பக புற்றுநோய் வர்றதும் சாதாரணமா இருக்கு. ஸோ அது எல்லாமே கூட இந்த செயற்கையான ரசாயன பொருட்கள்னால உருவாகக்கூடியது, ஆபத்தை விளைவிக்கக்கூடிய கெமிக்கல்ஸ்னால உருவாகக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நோய் எதிர்ப்பு ஆற்றல் குறையிறது கூட இதனால வரும். சில பிஹேவியரல் சேஞ்சஸ், குழந்தைங்க ரொம்ப வந்து ஹைப்பர் ஆக்டிவா இருக்காங்க அப்படின்னா கூட இந்த எண்டோக்ரைன் டிஸ்ரப்டிங் ஃபேக்டர்ஸ்னால வரலாம். சில பேர் வந்து சீக்கிரமா ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க. ஸோ ஏர்லி பியூபர்ட்டி கூட, விரைவாக பூப்படைகிறது கூட இந்த மாதிரி கெமிக்கல்னால வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. சில டெவலப்மெண்டல் அனாமலைஸ், நார்மலா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மைல் ஸ்டோன்ஸ்ன்னு சொல்லுவோம். குழந்தைங்க வந்து தவழ்றது, கவிழ்றது, நடக்கிறது, உட்கார்றதுன்னு நம்ம நிறைய சீக்வன்ஸ் வச்சிருக்கோம் இல்லையா? அதுல வந்து ரொம்ப டிலேடா ஆகிறதுக்கு கூட இந்த இடிசி வந்து காரணமாக இருக்கும். தாய்மார்கள் அந்த கர்ப்ப காலத்துல இந்த மாதிரி விஷயங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகும் பொழுது. ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்கு நம்ம இந்த மாதிரி ரசாயனங்களை எடுத்துக்கும் பொழுது. ஸோ இது என்ன பண்ணுது? உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிளாஸ்டிக்ஸ்ல வந்து பிபிஏ அப்படின்னு நம்ம பயோஸ்பினைல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ இந்த பிபிஏ கெமிக்கல் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் மாதிரி மிமிக் பண்ணுது, ஈஸ்ட்ரோஜன் மாதிரி நடிக்குது. அப்போ என்ன பண்ணும்னா இது வந்து ஈஸ்ட்ரோஜன் ரிசெப்டாஸோட போய் சேர்ந்துக்கும். அப்போ நம்ம ரத்தத்துல ஈஸ்ட்ரோஜனுடைய அளவு அதிகரிக்கிற மாதிரி ஆற சூழ்நிலை உருவாகும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஈஸ்ட்ரோஜன் அதிகமாகும் பொழுது மார்பக வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆகுது, ஓவர்ஃப்ளோ ஆகுது, இந்த மாதிரியான சிம்டம்ஸை நமக்கு காமிக்க ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா Phthalates அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த தாலேட்ஸோட வேலை என்ன தெரியுங்களா? டெஸ்டோஸ்டிரோன் ரிசெப்டாஸை வந்து தடுக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ டெஸ்டோஸ்டிரோன் ரிசெப்டார்ஸ் தான் ஆண்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஆண்மையை வந்து உருவாக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஸோ அதை தடுக்கக்கூடிய தன்மை வந்து Phthalates அப்படிங்கிற கெமிக்கலுக்கு இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா செக்ஷுவல் டெபிலிட்டி வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்து பார்த்தோம்னா டயாக்சின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கெமிக்கல். இது என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா நம்ம லிவர் என்சைம் வந்து சரியா வேலை செய்ய விடாம தடுக்க ஆரம்பிக்குது. ஸோ லிவர் என்சைம் சரியா வேலை செய்யலைன்னா ஈஸ்ட்ரோஜன், தைராய்டு சார்ந்த ஹார்மோன் பிரச்சனை உருவாகும். அதை தொடர்ந்து Hormonal Imbalance அதிகமா உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இது இண்டஸ்ட்ரியல் கெமிக்கல்ல ஒன்னாக சொல்லப்படுது இந்த டயாக்சின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. இப்போ மெத்திலேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம் டிஎன்ஏல, அதை வந்து ஜீனா மாத்தி அமைக்க, குரோமோசோமா மாத்தாது, ஒரு பர்டிகுலர் ஜீன் குறியீடை மட்டும் மாற்றக்கூடிய தன்மையுடையதாகவும் இந்த இடிசின்னு சொல்லக்கூடிய எண்டோக்ரைன் கெமிக்கல்ஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த எண்டோக்ரைன் டிஸ்ரப்டிங் ஃபேக்டர்ஸ் ஜீனை மாற்றி அமைக்கும் பொழுது நிறைய நியூராலஜிக்கல் டிஸார்டர்ஸ், மூளை சார்ந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக வரத்துக்கும், கர்ப்ப காலத்துல பெண்கள் நிறைய வந்து அந்த கருவை வளர்க்கக்கூடிய முயற்சியில கர்ப்பிணிக்கும் சரி அந்த குழந்தைக்கும் சரி நிறைய நோய்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கிறதா, மரபணு சார்ந்த விஷயங்கள் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அப்போ இதெல்லாம் சொல்றீங்க, இந்த E D C என்ன விதத்துல எல்லாம் நம்ம உடம்புல சேரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்றாட நீங்க யூஸ் பண்ற பிளாஸ்டிக்ஸ்ல B P A, phthalates இந்த ரெண்டு கெமிக்கலும் இருக்கு. உங்களை அறியாம உணவுல அது சேர்ந்துகிட்டே இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பெர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்றீங்க, டாய்லெட் டிட்டர்ஜென்ட்ஸ் யூஸ் பண்றீங்க, நிறைய க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுவீங்க. இதுல இருக்கக்கூடிய பர்சனல் கேர் ப்ராடக்ட்ஸ், இதுல இருக்கக்கூடிய பாரபென்ஸ் இந்த வேலையை செய்யக்கூடியதாக இருக்கு. அடுத்து நம்ம நிறைய காய்கறிகள் பழங்கள்லாம் வாங்குறோம் இல்லையா, அதுல நிறைய உரங்கள் இருக்கு இல்லையா, அந்த பெஸ்டிசைட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டிடிடி அப்படின்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் இருக்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் கெமிக்கல்ஸ் நம்ம உணவுல, ஏர்ல, வாட்டர்ல இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கலப்படமா பொல்யூஷனா மாறும் பொழுது அதை தொடர்ந்து இந்த டயாக்சின்ஸுங்கிற கெமிக்கல் நம்ம உடல்ல ஏதாவது ஒரு விதத்துல இன்கார்பரேட் ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி நம்மளை சுத்தி இருக்கிறது எல்லாமே ரசாயனமாக இருக்கு, அது நம்ம எண்டோக்ரைன் ஃபேக்டர்ஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடியதாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம், காய்கறிகளை வாங்கின உடனே பழங்களாக இருந்தாலும் காய்கறிகளாக இருந்தாலும் நல்ல சுடு தண்ணியில மஞ்சள் உப்புக்கல் போட்டு நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணும். முடிஞ்ச வரைக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்களை யூஸ் பண்ணுங்க. சமைக்கிறதுக்கு நான்ஸ்டிக் டவாஸ் யூஸ் பண்ணாதீங்க, மைக்ரோவேவ் வச்சு சூடு பண்ணாதீங்க. இதெல்லாம் சின்ன சின்ன மாற்றங்கள் தான், ஆனா பெரிய விளைவுகளுக்கு இதெல்லாம் தான் காரணமா இருக்குங்கிறத என்னைக்கும் நம்ம மறக்க கூடாது. ஒருவேளை இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டதுனால நம்ம உடம்புல நிறைய டாக்ஸின்ஸ் அக்குமுலேட் ஆயிருக்கும், இந்த E D C நிறைய சேர்ந்துருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா வாரம் ஒரு முறை நீங்க டீடாக்ஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இதை அவாய்ட் பண்ணுங்க. ஆனா டீடாக்ஸ் பண்றதுக்கு வாரம் ஒரு நாள் அருகம்புல் ஜூஸ் காலையில எம்டி ஸ்டொமக்ல எடுத்துக்கலாம். அதே மாதிரி நெல்லிக்காய் ஓமம் சேர்ந்து மிக்சியில அடிச்சு சால்ட் போட்டு ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே தேவையில்லாத உங்களுடைய எக்ஸசிவான இந்த இடிசியை வந்து எலிமினேட் பண்ணக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும். ஸோ இந்த hormone detox drink weekly once எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய ஹார்மோன்களை மாற்றி அமைக்கக்கூடிய, செயல்திறனை கெடுக்கக்கூடிய இந்த எண்டோக்ரைன் டிஸ்ரப்டிங் ஃபேக்டர்ஸ்னு சொல்லக்கூடிய செயற்கை ரசாயனங்களை நம்ம வெளியே தள்ள முடியும். அதுக்காக ரெண்டு பானம் சொல்லியிருக்கேன். ஒன்று வெள்ளரிக்காய் ஒரு பெரிய காயா எடுத்து கூட ஒரு ஸ்பூன் ஓமம் போட்டு நல்லா மிக்சியில் அடித்து உப்புக்கல் போட்டு ஜூஸ் மாதிரி வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம். இல்லைன்னா அருகம்புல் கொஞ்சமாக சுக்கு பொடி கொஞ்சமாக மிளகு பொடி சேர்த்து காலையில் ஜூஸ் மாதிரி அடித்து எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கலாம். இதுவும் வீக்லி ஒன்ஸ் எடுத்தால் போதுமானது. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத ரசாயனங்கள்னாலையும் சரி, உங்க உடம்புல நீங்க செஞ்ச உணவு பழக்க வழக்க தவறுனால ஏற்பட்ட ஹார்மோனல் இம்பேலன்ஸும் சரி படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.